ஓம் அகப்பைச் சித்தர் திருவடிகள் போற்றி. மகான் திருவள்ளுவரின் நாமத்தின் பயன்கள் என்ன என்பதை thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழூர் நன்றி பயவா வினை. என்றும் ஒருவுதல்னா நீக்குதல், என்றும் ஒருவுதல் வேண்டும். எந்த காலத்திலும், இன்று மட்டும் இல்லை, எந்த காலத்திலும் செய்யாத என்ன புகழ், அறமும் புகழும் தராத செயலை எந்த காலத்திலும் நீக்க வேண்டும். புகழூர் நன்றி பாயவா வினை. புகழ் என்பது நன்றி என்பது அறம். புகழும் அறமும் கெடுகின்ற காத்தி என்றும் செய்யாது என்றான். எதுக்கே அப்படி சொல்றேன்னா, கிடைத்திருக்கிற மாடு பிறை கிடைத்திருக்கு, மரண நோயும் பிணியும் வரத்தான் போகும், அதுக்குள்ளே நல்ல காரியம் செய்து கொள்ளுட்டான். நல்ல காரியத்தை செய்து கொள், வள்ளுவன் நோக்கம். வள்ளுவன் மரணமில்லா பெருவாழ் பெற்றவன், மிகப்பெரிய ஆசான், உயர்ந்த மனம் உள்ளவன், சிறந்த கல்வியாளன், சிறந்த அருளாளன், எதை கேட்டாலும் தரக்கூடிய வல்லமை உள்ளவன் வள்ளுவன். அவன் திருவடியை பற்றினால் இந்த குறளைப்படி நடக்கலாம். நான் படிக்க நினைக்கிறேன் ஐயா, படிக்கிறேன், ஆனால் கடைப்பிடிக்க முடியலன்னா உண்மை எனக்கும் தெரியும், நீ கடைப்பிடிக்க முடியலன்னு எனக்கும் தெரியும். ஆனால் என்னுடைய திருவடி இருக்குல்லவா, வான்புகழ் வள்ளுவன், நான் அருள் கடல் மாமலை, நான் இமயமலை போன்றவன், எதை கேட்டாலும் கொடை வள்ளல், நான் கொடை வள்ளல், கேட்டை தரக்கூடியவன். பணம் மட்டும் கொடுக்கானேக்கா, பணம் மட்டும் கொடுக்க மாட்டேன், பணம் மட்டும் கொடுப்ப, பணம் பொருள் மட்டும் செய்ய, பொருள் உதவி மட்டும் இல்லை, நீ செய்த பாவத்தையும் பொடியாக்குவேன். வள்ளல் வள்ளுவன், ஆற்றல் மிக்க கருணை கடல், பேராற்றல் பெற்ற பெருந்தகையாளன். உன்னுடைய வினையை பொடியாக்குவேன், என் திருக்குறளை படி, உன் பாவத்தை பொடியாக்குவேன், உனக்கு நீடி ஆயுள் தருவேன், உடல் ஆரோக்கியம் தருவேன், மரணமில்லா பெருவாழ்வும் தருவேன். வல்லம் எனக்கு உண்டு. வள்ளுவனாகிய எனக்கு வள்ளுவனாகிய வல்லவன் நான். என் நாமத்தை சொல், வள்ளுவர் பெருமானே, வள்ளுவர் திருவடியில் போட்டுன்னு சொல்லிவார், வந்து நிற்பேன் வாசலுக்கு. நீ பெற முடியாதை பெற செய்வேன், அறிய முடியாதை அறிய செய்வேன், எல்லா வல்லமும் எனக்கு இருக்கு. ஆகவே என்னுடைய நாமத்தை சொல், வள்ளுவர் பெருமான் வள்ளுவர் திருவடியில் போட்டுன்னு சொல்லு. என் நாமத்தை சொன்னால் போதும், உனக்கு எல்லா நன்மையும் செய்வேன். அப்போ ராமலிங்க சாமிகள் அத்தனை பேரும் தூய மனம் உள்ளவர்கள் தான். தூய வினை செயல்பாடும் தூய்மையாக இருக்கும். ஞானி என்ன எப்படியா இருக்கணும்? உள்ளம் தூய்மையாக இருக்கும், செயலும் தூய்மையாக இருக்கும். பாவிகள் எப்படி இருப்பான்னா சும்மா ஆடம்பரமாக இருப்பான், ஆடம்பரமான இது வேடதாரிகளாக இருப்பான். வேடதாரியாக இருந்து என்ன செய்வான்? நாட்டு மக்களை ஏமாற்றுவான். காமுகனாக இருப்பான், பொருள் வெறியனாக இருப்பான், நாட்டு மக்களை ஏமாற்றுவான். இவர்களெல்லாம் ரொம்ப லெகுவாக இருப்பார்கள் பார்க்க.
நெத்தியில் விபூதியோடு இருக்கார், எந்த ஆடம்பரமும் இருக்காது, ஞானியாக இருப்பான். தோட்டத்துக்குன்னு முடிவெடுக்கக்கூடாது. அப்பேற்பட்ட ஆசான் வள்ளுவ பெருமான். அவன் நாமத்தை சொன்னால் தெரியும் உங்களுக்கு அவ்வளோ பெரிய ஆற்றல். திருக்குறள் அவன் திருவடியை பற்றாமல் அவன் நாமத்தை சொல்லாமல் திருக்குறளை பற்றி அது ஒரு அணுவோட உள்ளுக்கு நுழைய முடியாது. அவ்வளோ பெரிய ஆள் அவன். அவன் சொல்லுகிறான், என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழுடைய நன்றி பயவா வினா.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.